வணக்கம். கூட வேலை செய்கிற ஒரு நண்பருடைய வீடு தான் இது. திங்கக்கிழமை கிரகப்பிரவேசம் வச்சுருக்கிறதுனால எங்களால் போக முடியாதுன்னுட்டு முன்கூட்டியே சனிக்கிழமையே கிளம்பி போய் பார்க்கலான்னுட்டு இங்கே வந்திருக்கோம். மைசூர் மைசூரில் அழகான இந்த வீடு கட்டியிருக்காரு. இடம் கட்டின செலவு எல்லாம் சேர்த்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். ரொம்ப அழகாக இருந்தது வீடு. அதை முடிச்சுட்டு mysuru சீஷெல் ரெசார்ட்ஸ்க்கு வந்து தங்கணும். ரொம்ப அழகான பசுமையான ஒரு ரெசார்ட், பெரிய லான், அதற்கப்புறம் ரூம்ஸ்லாம் நல்லா நீட்டாக இருந்தது. ரொம்ப ஸ்பேசியஸான ஒரு ரெசார்ட். மைசூர் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. எல்லா இடமே ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. Less crowd, less pollution, less traffic, fantastic place. இதுதான் எங்களுடைய காட்டேஜ். நல்லா க்ரீனாக ஒரு ஹில் ரெசார்ட்டில் இருந்த மாதிரியான ஒரு லொக்கேஷன் கிடச்சிது. Two thousand five hundred rent per day. I think it's okay. நல்லா டீசெண்டாக பெரிய ரூம். அங்கே இருந்த கூண்டு கிளிகள் அழகாக இருக்கு இல்லையா? சிறகடித்து பறக்க வேண்டிய இந்த பறவைகளை இப்படி கூண்டில் அடைச்சி வைக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. கபாலி படத்தில் ரஜினி திறந்து விடுற மாதிரி திறந்து விடணும்னு தோணுச்சு. ஆனால் இது படம் இல்லையே. குளிச்சு முடித்து காலையில் அந்த ரெசார்ட்லேருந்து கிளம்பி ஒரு அழகான இடத்துக்கு புறப்பட்டோம். அது என்ன இடம்னா கேஆர்எஸ் டேம்க்கு அருகாமையில் அமைந்திருக்கும் ஒரு அழகான கோவில், ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில். போகிற இடம் முழுக்க ரொம்ப பசுமையாக அழகாக இருந்தது. கிளைமேட்டும் அருமையாக இருந்தது. தூறல், நல்ல சில்லுன்னு காற்று, வித் இளையராஜா மியூசிக் இந்த கார், அருமையான ஒரு ட்ராவல். பெங்களூர்லேருந்து ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் மைசூர். நல்ல ரோடு போட்டிருக்காங்க. ஸோ ட்ராவல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. பெங்களூர் வரவங்க கண்டிப்பாக மைசூரும் வரணும். நல்ல இடம். இங்கே பார்க்கறதுக்கு K R S dam, palace, Chamundi hills and temple னு நிறைய இருக்குது. இதுதான் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோயில். கேஆர்எஸ் டேம்க்கு மிக அருகாமையில் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அதாவது இது பன்னெண்டாம் நூற்றாண்டு கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதில் கேஆர்எஸ் டேம் கட்டும்போது அங்கே இருந்த கோவில் மூழ்கிடுச்சு.
அதனால் அங்கிருந்த விக்கிரகத்தையும் அந்த கற்களை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தள்ளி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அதுதான் இந்த கோவில். இதை கட்டினவர் ஸ்ரீஹரி கோடே என்ற கோடீஸ்வரர். ஹோய்சலா ஆர்கிடெக்சர் படி இந்த கோவிலை கட்டியிருக்கிறாங்க. கோயில் கருவறையில் ஒரு மூன்று அடி அழகான கிருஷ்ணர் வீற்றிருக்கிறார். மிகவும் அழகான ஒரு கோவில். இதை மிஸ் பண்ணாதீங்க.